வைகை அணையில் பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் மதுரை வைகை ஆறு கடல் போல் காட்சியளிக்கிறது. ராமநாதபுரம் உள்ளிட்ட ஐந்து மாவட்ட பாசன தேவைக்காக தேனி வைகை அணையில் இருந்து கடந்த பத்தாம் தேதி முதல் வினாடிக்கு மூன்றாயிரம் கன அடி தண்ணீர் திறக்கப்படுகிறது. நான்கு நாட்களாக தண்ணீர் திறக்கப்பட்ட நிலையில் மதுரை வைகை ஆறு கடல் போல காட்சியளிக்கிறது. குறிப்பாக யானைக்கல் தடுப்பணை தொடங்கி விரகனூர் வரை தண்ணீர் அதிகளவில் பாய்ந்தோடுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.